எத்தியோப்பியாவின் அஃபார் பிராந்தியத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அமைதியாக இருந்த ஹைலி குப்பி என்னும் எரிமலை கடந்த நவம்பர் 23ஆம் தேதி திடீரென வெடித்தது. இந்த வெடிப்பில் லட்சக்கணக்கான டன் எரிமலை சாம்பல் மற்றும் சல்பர் டை ஆக்சைடு வாயுவின் துகள்கள் வெளிமண்டலத்தில் கசிந்துள்ளன. துலுஸ் எரிமலை சாம்பல் ஆலோசனை மையம் செயற்கைக்கோள் மூலம் நடத்திய மதிப்பீடுகளில் இந்த சாம்பல் புகை சுமார் 10 முதல் 15 கிலோமீட்டர் உயரம் வரை எழுந்து செங்கடலை கடந்து கிழக்கு நோக்கி செல்வது தெரிய வந்தது. இவ்வளவு உயரத்தில் பறக்கும் இந்த சாம்பல் ஜெட் ஸ்ட்ரீம் எனப்படும் அதிவேக மேல் நிலக்காற்றோட்டத்தில் சிக்கி ஏமன், ஓமன், அரேபிய கடல் ஆகிய பகுதிகளை கடந்து நேராக இந்தியாவின் மேற்கு மற்றும் வடமேற்கு மாநிலங்களுக்கு தள்ளப்பட்டது. இவ்வாறு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு எரிமலை டெல்லி, பஞ்சாப், ஹரியானா போன்ற பகுதிகள் வரை சாம்பலை கொண்டு வந்தது. இதனால் ஏற்கனவே மோசமாக உள்ள வட இந்திய மாநிலங்களில் காற்றின் தரம் இன்னும் பாதிப்படையுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நிபுணர்கள் இது பற்றி கூறும்போது, இந்த எரிமலை சாம்பல் மிகவும் உயர்ந்த அடுக்கில் இருப்பதால் அது தரை காற்றிற்கு இறங்குவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு என்று தெரிவித்துள்ளனர். இதனால் மக்கள் சுவாசிக்கும் காற்றின் தரத்தில் பெரிய தாக்கம் ஏற்படாது என்றும் கூறுகின்றனர். ஆனால் வானத்தில் மெலிந்த பனிமூட்டம் போல ஒரு ஹேஸ் தோன்றலாம் என்றும், சூரியனின் நிறம் மாறி சிவப்பு அல்லது பழுப்பு நிறத்திற்கு போகலாம் என்றும் தெரிவித்திருந்தனர். விமான போக்குவரத்து மட்டும் பெரிதாக பாதிப்படையலாம். ஏனெனில் எரிமலை சாம்பல் ஜெட் இன்ஜின்களுக்கு மிகவும் ஆபத்தானது. வட இந்திய நகரங்களான டெல்லி, காசியாபாத், நொய்டா, லக்னோ மற்றும் கான்பூர் ஆகியவை உலகின் அதிக காற்று மாசு கொண்ட நகரங்களாக தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இதற்கு முக்கிய காரணம் நுரையீரலின் ஆழமான பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய PM 2.5 என்ற நுண்துகள் மாசு அதிக அளவில் காற்றில் குவிந்திருப்பதே ஆகும். வட இந்திய நகரங்களில், குறிப்பாக டெல்லியில் காணப்படும் கடுமையான காற்று மாசிற்கு எரிமலை வெடிப்பு போன்ற வெளியார்ந்த நிகழ்வுகளை விட நீண்ட காலமாக இருக்கும் உள்ளூர் காரணிகளே முக்கிய பங்கு வகிக்கின்றன. வாகன புகை, தொழிற்சாலை கழிவுகள், கட்டுமான தூசு மற்றும் வீடுகளில் எரிபொருள் எரித்தல் போன்ற மனிதனால் உருவாக்கப்படும் மாசுகளே காற்றில் உள்ள நச்சுத்துகள் மற்றும் வாயுக்கள் அதிகரிக்க காரணமாகின்றன. மேலும் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் பருவகால பயிர் கழிவுகளை எரித்தல் என்பது மாசுபாட்டின் அளவை தற்காலிகமாக பெரும் அளவில் அதிகரிக்கின்றது. இது தவிர கட்டுப்பாடின்றி இயங்கும் செங்கல் சூளைகளும் இதற்கு பெரும் பங்களிக்கின்றன. புவியியல் ரீதியாக பார்த்தால் குளிர்ந்த காலத்தில் காற்றின் வேகம் குறைவது மற்றும் குளிர்ந்த காற்று தரைப்பகுதியில் சிக்குவது போன்ற வானிலை மாற்றங்கள் காற்று மற்றும் மாசு வெளியேறாமல் தடுத்து பனிப்புகையை உருவாக்குகின்றன.
ஆங்கிலத்தில் இதை டெம்பரேச்சர் இன்வர்ஷன் என குறிப்பிடுகின்றனர். இன்று டெல்லி NCRஇல் மட்டுமே சுமார் 12 மில்லியனுக்கும் அதிகமான பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் இருப்பதால் வாகனங்கள் வெளியேற்றும் மாசு மற்றும் புகை ஆண்டு முழுவதும் காற்று மாசுக்கு பங்களிக்கும் ஒரு முக்கிய காரணியாகவே உள்ளது. மேலும் தொழிற்சாலைகள் வெளியேற்றும் மாசு மற்றும் புகை, திறந்த வெளியில் குப்பைகளை எரிப்பது ஆகியவையும் காற்றின் தரத்தை மேலும் மோசமாக்குகின்றன. இவற்றுடன் திட்டமிடப்படாத நகரமயமாக்கல், மலிவான எரிபொருளை பயன்படுத்துவது மற்றும் மாசு கட்டுப்பாட்டு விதிமுறைகளை சரியாக பின்பற்றாதது போன்ற நிர்வாக சிக்கல்களும் சேர்வதால் காற்றின் தரம் மிகவும் மோசமடைகின்றது. புவியியல் ரீதியாக சிந்து கங்கை சமவெளி பகுதி முழுவதும் காற்று பரவலுக்கு வாய்ப்பு குறைவு. ஏனென்றால் இந்த பகுதி வடக்கே இமயமலையால் சூழப்பட்டுள்ளது. இதனால் காற்று நகர்வது தடை செய்யப்படுகின்றது. இதன் மூலம் காற்றில் மாசு குவிந்து நீண்ட காலத்திற்கு சிக்கியிருக்கின்றன. இதனால் ஏற்படும் சுகாதார தாக்கங்கள் மிகவும் கடுமையானவை. சுவாச நோய்கள் அதிகரிப்பது, குழந்தைகளின் நுரையீரல் செயல்பாடுகள் குறைவது, ஆஸ்துமா மற்றும் இருதய நோய் சிக்கல்கள் இந்த பகுதியில் பரவலாக பதிவு செய்யப்படுகின்றன. இப்போது கேள்வியெல்லாம் இது உண்மையில் புவியியல் பிரச்சனையா இல்லை அரசின் நிர்வாக தோல்வியா என்பதுதான். உண்மையில் இவை இரண்டும் என்பதே நிதர்சனம். இந்த விவகாரத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சீனா. கடந்த 2013இல் ஏர்பாகலிப்ஸ் என அழைக்கப்படும் அளவிற்கு சீன தலைநகர் பீஜிங் பனிமூட்டத்தால் சூழப்பட்டிருந்தது. ஆனால் இன்று அந்த நிலையை சீனா மிகப்பெரிய அளவில் மாற்றியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் பல நடவடிக்கைகள் மூலம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது சீனா. நிலக்கரிக்கு பதிலாக இயற்கை எரிவாயு மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் போன்ற சுத்தமான மாற்று வழிகளை பயன்படுத்தியது சீனா. அத்துடன் அல்லாமல் தனது பழைய நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்களையும் மூடியது. மேலும் தொழிற்சாலைகளுக்கு கடுமையான தர நிலைகளை நிர்ணயிப்பது, புகையை வெளியேற்றுவதை தொடர்ந்து கண்காணிப்பது மற்றும் அதிக மாசு ஏற்படுத்தும் தொழிற்சாலைகளை மூடுவது போன்றவற்றையும் மேற்கொண்டது. மின்சார வாகனங்களை ஊக்குவித்தது, வாகன புகைக்கு கடுமையான விதிகள் விதித்தது, பழைய மற்றும் அதிக மாசு ஏற்படுத்தும் வாகனங்களை தடை செய்தது மற்றும் பொது போக்குவரத்தை மேம்படுத்தியது போன்ற நடவடிக்கைகளில் சீன அரசு தொடர்ந்து ஈடுபட்டது. கனரக தொழிற்சாலைகளை நகர மையங்களில் இருந்து இடமாற்றம் செய்தது ஒரு சிறந்த நடவடிக்கையாக பார்க்கப்பட்டது. மேலும் சிறப்பு மண்டல பிரிவுகளை உருவாக்கியது, காற்றின் தரத்தை உடனுக்குடன் கண்காணிப்பது போன்ற செயல்களிலும் சீன அரசு தொடர்ந்து ஈடுபட்டது. வானிலை எச்சரிக்கைகள், மாசு கட்டுப்பாடு நாட்கள், சுத்தமான எரிபொருள்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது மற்றும் அதிக மாசு ஏற்படுத்தும் வளங்களை சார்ந்திருப்பதை படிப்படியாக குறைத்தது போன்றவை சீனாவுக்கு கைமேல் பலன் கொடுத்துள்ளது.
இந்தியாவும் இதிலிருந்து சில விஷயங்களை கற்றிருந்தால் இன்று நிலைமை முன்னேற்றமடைந்திருக்கும். பயிர் எரிப்பை முற்றிலும் தடுப்பது, நிலக்கரி அடிப்படையிலான தொழிற்சாலைகள், செங்கல் சூளைகள் போன்ற அதிக மாசு ஏற்படுத்தும் தொழிற்சாலைகளை படிப்படியாக அகற்றுவது, தொழிற்சாலைகளில் ரியல் டைம் எமிஷன் மானிட்டரிங் கட்டாயமாக்கப்படுவது மற்றும் அதிக மாசு ஏற்படுத்தும் தொழிற்சாலைகளுக்கு கடும் அபராதம் விதிப்பது போன்றவற்றை தீவிரமாக அமல்படுத்த வேண்டும். அதிக மாசு ஏற்படுத்தும் தொழிற்சாலைகளை மக்கள் அடர்த்தி நிறைந்த பகுதிகளில் இருந்து நகர்த்திச் செல்வது, பசுமை மண்டல விதிகளை கடுமையாக அமல்படுத்துவது போன்றவற்றையும் அரசு தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும். காற்றின் பரவல் குறைவாக இருக்கும் குளிர்காலத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிப்பது, சாலை மற்றும் கட்டுமான பணிகளில் தூசியை கட்டுப்படுத்துவது போன்றவை நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தும். எரிமலை வெடிப்பு போன்ற நிகழ்வுகள் உலக அளவில் சில நாட்களுக்கு அலட்டலை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்தியாவின் காற்றின் தரத்தை நிரந்தரமாக மாற்றும் சக்தி அவற்றிற்கு இல்லை. இந்தியாவின் காற்றின் தரத்தை மேம்படுத்தக்கூடிய உண்மையான மாற்றம் மனிதர்களால் உருவாக்கப்படும் மாசுகளை கட்டுப்படுத்துவதில்தான் இருக்கின்றது. பொதுமக்கள், அரசு, தொழிற்சாலைகள், விவசாயிகள் என அனைவரும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே சீனாவைப் போல பெரிய மாற்றத்தை இந்தியாவால் அடைய முடியும்.